வரப்போற நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர்ல காங்கிரஸ் அசத்தலான ஒரு சம்பவத்தை செய்ய போறாங்க. அதுக்கு பக்காவான பிளான் போட்டிருக்கிறாங்க. இதனால மோடி அரசாங்கமும் பிஜேபியும் கதி கலங்க போற நிலைமைக்கு வரப்போகுது. அப்படி என்ன பக்கா பிளான் போட்டாங்க, யாருடைய தலைமையில போட்டாங்க, எப்ப இந்த நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வரப்போகுது, எப்ப இருந்து எப்ப இருந்தெல்லாம் நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள் குறித்து அவங்க பேச போறாங்க, இது சார்ந்த முழு விவரத்தை தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நீங்க அரசியல் வீடியோக்கள் பார்க்கறதுல ஆர்வமா இருக்கிறீங்களா? அப்பனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம தெரிவிச்சிருங்க. பல பிரச்சனைகள் இந்தியாவில் போயிட்டு இருக்கிறது நீங்களும் அறிந்தது, பல மக்களும் அறிந்ததுதான். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணும் விதமாகத்தான் காங்கிரஸ் தலைவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்தி இதை நாங்க வரப்போற மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல கேட்க போறோம், இதுக்கு பிஜேபி எல்லாம் கதி கலங்கணும், ஒண்ணு பதில் சொல்லணும், இல்லைன்னா அவங்க பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி அதுல பக்கா பிளான் போட்டிருக்கிறாங்க. என்னென்ன மாதிரி பிளான் போட்டிருக்கிறாங்கன்னு நான் ஒவ்வொன்றா சொல்றேன், நல்லா காது கொடுத்து கேளுங்க. முதல்ல இந்த மழைக்கால கூட்டத்தொடர் எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 21 ஆகஸ்ட் 15 வரைக்கும் நடக்க போறதா அதிகாரப்பூர்வமா தகவல் வந்துருச்சு. இந்த தகவலை கேட்டோன்னையும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் காங்கிரசும் பக்கா பிளான். ஏன்னா மோடி அரசாங்கம் தொடர்ந்து இந்தியாவுக்கு வஞ்சித்து கொண்டேதான் இருக்குது. கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் மௌனம். இதை தான் ராகுல் காந்தி அவர்கள் நீதி தான் எங்களுக்கு வேணும், உங்களுடைய மௌனம் வேண்டாம் மோடிஜி அப்படின்னு நேரடியா தாக்குதல் நடத்தியிருந்தார். இப்ப இந்த கூட்டம் சோனியா காந்தி அவர்கள் தலைமையில நடந்திருக்கு. காங்கிரஸ் உடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் பல காங்கிரஸ் தலைவர்கள் இந்த கூட்டத்துல கலந்து கொண்டு பக்கா பிளான் போட்டிருக்கிறாங்க. அப்படி என்னடா பிளான் போட்டாங்கன்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. மொத பிளானா பஹல்காம் தாக்குதல் தான். இந்த பஹல்காம் தாக்குதல் பல்வேறுபட்ட பிரச்சனையை சந்திச்சுன்னு சொல்லலாம். காஷ்மீர்ல பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அதுவும் இங்கவே வந்து 26 பேரை கொன்னுட்டு அவங்க எப்படி தப்பிச்சாங்க, அந்த தீவிரவாதிகளை நீங்க இன்னமுமே கண்டுபிடிக்காம இருக்கிறீங்களே. நடந்து இந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கிட்ட ஆக போது இன்னும் அந்த தீவிரவாதிகளே நீங்க கண்டுபிடிக்கல. பஹல்காம் தாக்குதல பாதிக்கப்பட்டவங்களை இன்னும் நேரடியா மோடி அவர்கள் போய் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒண்ணு நம்ம நடத்தணும். இதுல வந்து இந்தியாவுடைய போர் விமானங்கள் எத்தனையோ சேதமாயிருக்கு. இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை ஏன் நீங்க முன்கூட்டியே அறிவித்தீங்க அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் அவர்களிடமும் கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்படியாக பல்வேறு தரப்பட்ட கேள்விகளுக்கு மோடி அரசாங்கம் மௌனம் சாதித்துட்டாங்க. ஆனா இந்த மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல அவங்க நிச்சயமா தப்பிக்கவே முடியாது. இதெல்லாம் நாங்க அங்க போராட்டத்துல வெடிக்க போறாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அப்ப மோடி அரசாங்கம் திக்கு முக்காயிடி தான் நிக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்தடுத்த அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் கேட்க போறாங்க. சரி, பகல்காம் தாக்குதல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய போர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஏன் இடையில வந்தாரு? இந்த கேள்வியுமே கேட்டாரு. இதுக்கு அமெரிக்க அதிபர் வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினதே நான் தான், போற இடமெல்லாம் நான் தான் நான் தான் நான் தான் பெருமை பீட்டிட்டு இருந்தாரு. இதுக்கெல்லாம் காரணம் ட்ரம்ப் தானா அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள்கிட்ட எதிர்கட்சி தலைவர் கேட்டிருந்தாரு. ஏன் பாகிஸ்தானும் இந்தியாவுடைய போரும் அவரு தான் நிறுத்தினதா சொல்றாரு, அப்படி நிறுத்தலைன்னா வர்த்தகத்தை வந்து கட் பண்ணிடுவோம்னு சொல்றாரு. இப்ப அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குதா? அப்பேற்பட்ட பலதரப்பட்ட கேள்விகளை நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கேட்க போறாங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் பல கேள்விகளை கேட்க போறாங்க. என்னென்னு சொல்றேன், அப்படியே மறக்காம கேட்டுட்டே வாங்க. ஏன்னா இந்தந்த கேள்விகள் எல்லாம் இந்தியாவுடைய ஜனநாயக மக்களுடைய குரலாக தான் நாடாளுமன்றத்துல ஒலிக்க போகுது. அடுத்த கேள்வி என்னன்னா தேர்தல் முறைகேடு. ஏன்னா மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் தேர்தல் முறைகேடு நடந்ததை ராகுல் காந்தி அவர்கள் வெட்ட வெளிச்சமா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டிருந்தாங்க. இதுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்தும் எந்த பதிலுமே இல்லை. ஏன் 5 மணிக்கு மேல எப்படிங்க வாக்காளர் அதிகரிச்சாங்க? 5 மணி வரைக்கும் கம்மியா இருந்த வாக்காளர் 5 மணிக்கு மேல மட்டும் புஷ்ஷுன்னு அதிகரிச்சுட்டாங்களே, இதெல்லாம் எப்படி? அந்த சிசிடிவி காட்சிகளை நாங்க வெளியிட சொன்னோமே, அதுவே நீங்க என்ன வெளியிடாம இருக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம அந்த வாக்காளர் பட்டியலை டிஜிட்டல் முறையில பதிவேற்ற சொன்னோமே, இதெல்லாம் நீங்க பதிவேற்றுனீங்களா? இதற்கெல்லாம் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து மௌனம் சாதித்து கொண்டு வருகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பாஜகவின் ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதா? இப்படி பல்வேறு தரப்பட்ட கேள்விகளை நாடாளுமன்றத்தில் நாங்க முன்வைக்க போறோம். இந்த கூட்டத்துல செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரசுடைய துணைத் தலைவர் திவேரி அவர்கள் தான் இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். இது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம் இந்தியாவுல தொடர்ந்து நடந்துட்டே வருது, பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லை இப்படி தொடர்ந்து நடந்துட்டே வருது. அதுவும் இந்தியாவுல குறிப்பிட்ட இடத்துல, அதாவது உத்தரப்பிரதேச ஆகட்டும், ஒடிஷா, காஷ்மீர் இந்த மாதிரியான பகுதிகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு வருது. அங்க ஆளக்கூடிய கட்சிகள் என்ன செய்யறாங்க? அவங்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறார்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை இதுக்கு எடுத்துக்காட்டா ஒடிசாவுல நடந்த அந்த மாணவியோடைய மரணம், நீதிக்காக போராடினாங்க அந்த மாணவி. அது தெரியும் உங்களுக்கு, ஃபகீர் கல்லூரி சேர்ந்த மாணவி. ஒரு பேராசிரியர் பாலியல் தொல்லை, பாலியல் வன்கொடுமை அந்த மனுஷ மிருகம் வந்து அந்த பெண்ணுக்கு கொடுத்து தைரியமா வந்து துணிச்சலா வந்து இவங்க எனக்கு இப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நீதிக்காக போராடிய பெண்ணை மேலும் அச்சுறுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட அந்த பெண் இப்ப தானா தீக்குளித்து தற்கொலைக்கு ஆளாயிருக்கிறாங்கன்னா இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அங்க இருக்கக்கூடிய போலீசார்களாகட்டும் அங்க இருக்கக்கூடிய கல்லூரி ஆகட்டும் இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்காததுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலியல் தொல்லை தொடர்ந்து நடந்துட்டே வருது. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் மக்களின் குரலாக ஒலிக்க இருக்கிறார்கள். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், காஷ்மீர் வந்து புதுச்சேரி மாதிரி யூனியன் பிரதேசமா மாறிடுச்சு. அங்க காஷ்மீருடைய உரிமைகள்லாம் பறிக்கப்பட்டு மத்திய பாஜக அரசாங்கம் தான் ஆண்டு கொண்டுட்டு இருக்கிறது. அதனால காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் அப்படின்னு போராட போறாங்களாம். ஏன்னா காஷ்மீர் முதல்வருக்கு நடந்த அநீதி நீங்க பார்த்திருப்பீங்க. அங்க இருக்கக்கூடிய முதல்வர் அஞ்சலி செலுத்துறதுக்காக சென்றவங்களை போலீசார் வந்து சிறையில் அடைக்கிற மாதிரி வீட்டு சிறையில் அடைச்சதும் அவர் மதில் சுவர் மேல ஏறி போய் வீர வணக்கம் அஞ்சலி செலுத்திட்டு வந்ததெல்லாம் பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் முதல்வருக்கே இந்த நிலைமைனா அப்ப ஜனநாயக மக்கள் அங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட பழங்குடியினர்கள் பெண்கள் இவங்களுக்கெல்லாம் அங்க எப்படி இருக்கும்னு நீங்களே நினைச்சு பாருங்க. அப்ப காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை கொடுங்க, உரிமையை கொடுங்கன்னு நாங்க கேட்க போறோம். இப்படி பல்வேறு தரப்பட்ட தேசிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்துக்கு நாங்க எடுத்து சென்று ஒண்ணு மக்களுக்கு இதுல தீர்வு வேணும். ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ஒரு தலைவராக இருக்கிறவர்கள் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர்கள் தான் தலைவர். அப்ப இந்தியாவுல பல தேசிய பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் சரி செய்யணும்னா இப்ப ஆளக்கூடிய ஆட்சியை சரி செஞ்சாதான் இதெல்லாம் சரி செய்ய முடியும் அப்படின்னு இந்த கூட்டத்துல இந்த முக்கிய விவாதமாக இதெல்லாம் எடுத்துரைக்க போறாங்க. இன்னும் பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளை பத்தி பேச போறாங்க. ஆக இப்ப நடக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் மிகப்பெரிய விவாதமா போக போகுது. இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லாம் மோடி அவர்கள் ஒண்ணு மௌனம் சாதிச்சிருவாரு, அப்படி இல்லையா எதிர்த்து கேட்கக்கூடிய நபர்களை வெளியில அனுப்பிடுவாரு, ஒண்ணு இல்லைன்னா இவரு வெளியில போயிடுவாரு. ஆனா இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல அவரோட தப்பிக்கவே முடியாது. பல கேள்விகளை எழுப்ப போறாங்க. இவங்க காங்கிரஸ் மட்டும் கேட்கறது இல்லாம நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஆளுங்கட்சியான திமுகவும் கேள்வியை எழுப்ப போகுது. அவங்களும் எம்பிகள் சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இதெல்லாம் கேட்க போறேன்னு அவங்களுமே தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. சரி, அவங்க என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னால், தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்து கொண்டிருக்கும் பாசிச பாஜக அரசாங்கமே ஏன் இன்னும் நீங்க கல்வி நிதியை கொடுக்கல அப்படின்னு கேட்க போறாங்க. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அப்படியே 2% 3% அதிகமான கல்வி நிதியை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஏன் இன்னும் நீங்க தரல? இது நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இது பெரிய போராவே வெடிக்க போகுது. இது மட்டும் இல்லாம கல்வி நிதி கொடுக்கல. அடுத்து இங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்து அங்க என்ன சொல்லிட்டு இருந்தாரு, மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை 50% உயர்த்தணும்னு அவர் அங்க ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருந்தாரு. அந்த கோரிக்கையுமே இன்னும் நிறைவேற்றல. மாநிலங்களுக்கான நிதி பகிர்வும் இன்னும் வரல. இதெல்லாம் எதிர்த்து தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய ஆளுங்கட்சியும் போராட போறாங்க. அடுத்து இப்ப பீகார்ல நடந்துட்டு வருது இல்லையா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதை பத்தி தமிழ்நாடு சார்பா போராட போறாங்க. ஏன்னா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் விஷயமா இன்னைக்கு வந்த செய்திப்படி 36 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. எந்த ஆதாரமுமே இல்லாம எப்படி நீக்குனாங்கன்னு தெரியல. அப்ப இது தமிழ்நாட்டுக்கு இது பிரதிபலிக்கும். அப்ப மக்களுடைய வாக்குரிமையை காக்க நாங்க போராட போறோம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து கீழடி ஆய்வறிக்கையை இன்னமுமே வெளியிடாம இருக்கிறாங்க. கீழடியில வந்து பல உண்மைகள் மறைந்திருக்கு. இப்படியாக பல உண்மைகளை வந்து மறைக்கிற பாசிச பாஜக எதிர்த்து பல போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்தாலுமே நாடாளுமன்றத்தில் இது போரா வெடிக்க போகுது. பல போராட்டம், அது நாடாளுமன்றமா போராட்ட களமா மாறப்போகுது. இதுக்கெல்லாம் மோடி அரசாங்கம் தலை குனிந்து நின்று பதில் சொல்ல தயாராக இருக்கணும்னு இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம மீனவர்களுடைய பிரச்சனை, இங்க இலங்கை கடற்படையினால் மீனவர்கள் பிரச்சனை பல போயிட்டு இருக்கு. இப்படி பல்வேறு தரப்பட்ட தேசிய பிரச்சனைகள், மாநில பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகளையும் குறித்து நாடாளுமன்றத்தில் போர் வெடிக்க போகிறது. இப்படி பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் போர் குரலாக ஒலிக்கிருக்கிறார்கள். இதுல நீங்க என்னென்ன கேள்விகளை நாடாளுமன்றத்துல கேட்க தயாராக இருப்பீங்க? நீங்க ஒரு நாடாளுமன்ற எம்பியாகவோ எம்எல்ஏ இருந்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான கேள்விகளை கேட்பீர்கள் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.